நாடார் சமுதாயத்து இளைஞர்கள்லாம் கொந்தளிச்சு கொதிப்புல இருக்கிறாங்க. உங்களுடைய சமூகத்தை உயர்வாக காட்டுறதுக்காக எங்க சமூகத்தை நீங்க இழிவாக காட்டியிருக்கிறீங்க, அதுவும் கூலிப்படைகளாக எங்களை சித்தரிச்சிருக்கீங்க. இந்த காலகட்டத்திற்கு தேவையில்லாத திரைப்படம் இந்த BISON. இப்படிப்பட்ட திரைப்படங்கள் எடுக்கக்கூடியதை மாரி செல்வராஜ் அவர்கள் நிறுத்தணும். தணிக்கை குழு இதை கண்காணிக்கணும். மாரி செல்வராஜ் அவர்கள் திருந்தணும், இல்லைன்னா திருத்தப்படுவார் அப்படிங்கிறத கடுமையான எச்சரிக்கையோடு நாடார் சமூகத்தை சார்ந்த ஹரி நாடார் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதனுடைய பின்னணி என்ன, உண்மையிலேயே அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த திரைப்படத்தில் இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மாரி செல்வராஜ் அவர்களுடைய BISON திரைப்படம் வெளியாகி சிறப்பாக வந்து ஓடிட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் எல்லாருடைய ஆதரவையும் அந்த திரைப்படம் வந்து பெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு முன்னால் மாரி செல்வராஜ் அவருடைய திரைப்படங்கள் வரும்போது அதை நோக்கிய விமர்சனங்கள் கூர்மையாக வைக்கப்படும். இதாக வந்துட்டாங்க, ஒடுக்கப்பட்டது நசுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி திரைப்படம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சிப்பாங்க. ஆனால் இந்த திரைப்படத்திற்கு அப்படிப்பட்ட விமர்சனங்கள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மாரி செல்வராஜர் அவர்களுடைய திரைப்படங்கள்லேயே மிகவும் சிறப்பாக, அதுவும் சமூக சிக்கலை, ஜாதிய மோதலை, ஜாதிய பிரச்சனைகளை வந்து அழகாக எப்படி வந்து இந்த சிக்கல்களுக்கான காரணம் என்ன, அதனுடைய வேறு என்ன அப்படிங்கிறத இதில் வந்து பேசியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஜாதிய மோதல்கள்லேருந்து இந்த சமூகங்கள் வெளிவரதற்கான ஒரு உரையாடலை நிகழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு மையத்தை இதுலேருந்து மாரி செல்வராஜ் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பல சமூகங்கள்லையும் ஹரிநாடார் மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. அவர்கள் வந்து எப்போவுமே தான் தான் இந்த சமூகத்தினுடைய அத்தாரிட்டி, சமூக சிக்கல்னா நான் தான் வந்து முன்ன வந்து நிற்பேன் அப்படிங்கிறத அவங்க எப்போவுமே இந்த சமூகத்தில் வந்து சொல்லிட்டு இருக்கணும். இப்படிப்பட்ட ஆட்கள், உண்மையான தலைவர்கள் வேற இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருந்து கட்ட பஞ்சாயத்தும் தன்னுடைய வாழ்க்கைக்கான விஷயங்களை வந்து மிரட்டி உருட்டி எங்கெருந்தெல்லாம் காசு வாங்கணுமோ அப்படி வாங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, அவர்களுக்கு ஒரு திட்டம் இருக்குது. அவர்கள் வந்து இந்த சமூகத்தினுடைய தலைவன் நான் தான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட இந்த செய்தியை கொண்டு போக வேண்டிய நம்பகத்தன்மையை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த மாதிரியான திரைப்படங்கள் வரும்போது இதெல்லாம் நொறுக்கப்படுது. இந்த மாதிரியான தலைவர்களுடைய முகங்கள் வந்து முகத்திரைகள் வந்து கிழிக்கப்படுது. இதுலேருந்து தான் ஹரிநாடார் அவர்கள் சொல்லக்கூடிய முன்வைக்கக்கூடிய விமர்சனங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் என்ன விமர்சனம் வைக்கிறார்னா, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை முன்னிலைப்படுத்துறதுக்காக, பெருமைப்படுத்துறதுக்காக பசுபதி பாண்டியன் அவர்களை வந்து நீங்கள் ஒரு உயர்ந்த தலைவர் அப்படின்னு காட்டுறதுக்காக எங்களுடைய நாடார் சமூகத்தை நீங்கள் இழிவுபடுத்துறீங்க.
எங்களுடைய நாடார் சமூகத்தை சார்ந்த வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களை வந்து நீங்கள் சரியாக வந்து காட்சிப்படுத்தலை. அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது, சிக்கல்கள் இருந்தது அப்படிங்கிறத வந்து நீங்கள் பேசலை. அதை வந்து நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க. நீங்கள் சொல்லக்கூடிய காலகட்டம் 80 85 காலகட்டத்தில் நீங்கள் நிக்கர் போட்டுட்டு நடந்திருப்பீங்க. அப்போது இந்த வரலாறு உங்களுக்கு தெரியாது. இந்த வரலாறை நீங்கள் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு அதை வந்து படமாக்கி இருக்கணும் அப்படிங்கிறத அவர் பேசுகிறார். 1985 காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த வரலாறை வந்து உண்மையாக பதிவு செய்யணும். இந்த ஜாதிய தலைவர்கள், அதுவும் வெங்கடேச பண்ணையார் அவர்களுடைய வாழ்க்கையை வந்து சரியாக நீங்கள் பதிவு செஞ்சிருக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய ஹரிநாடாருக்கு 1800களில் 850களில் நடந்த மிகப்பெரிய போராட்டம், மேல்சீலை போராட்டம், அது தெரியுமா? அன்னைக்கு 18 சமூகங்கள் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வந்து வேற உயர் ஜாதியினரோட பழகக்கூடாது, பொது கிணத்துல வந்து தண்ணி எடுக்கக்கூடாது, புழங்கக்கூடாது, இப்படிப்பட்ட மிகப்பெரிய பிரச்சனைகள், சிக்கல்கள் இருந்தது. நம்ம எல்லாம் ஒடுக்குன ஒரு காலகட்டம் இருந்தது. குறிப்பாக நாடார் சமூகம், அன்னைக்கு சாணார் சமூகம்னு பேசப்பட்ட அந்த சமூகம் உட்பட பல சமூகங்களுக்கு மேலாடை அணிகிறதுக்கு தடை இருந்தது அப்படிங்கிறது ஹரிநாடார் அவர்களுக்கு தெரியுமா? அந்த போராட்டங்கள் தெரியுமா? அப்போ நம்ம எல்லாம் ஒடுக்கி அடக்கி நமக்கு சுதந்திரத்தையே தராத ஒரு ஜாதி கட்டமைப்பு, ஒரு ஜாதி மேலே நின்று இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தது. இன்னைக்கு நமக்கு இந்த சுதந்திர காற்றை சுவாசித்த பிறகு நம்ம சமூக அடுக்குகளில் வந்து ஒரு படி மேலே இருக்கக்கூடிய காரணத்தினால மற்ற சமூகங்களை வந்து கீழானவர்களாக பார்க்கிறதும் மற்ற சமூகத்தை வந்து ஒடுக்கிறதும் எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறது தான் நமக்கு எழக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஏன் பிரச்சனை வருது? சமூகங்களுக்குள்ளால முரண் இருக்கும், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. குடும்பங்களுக்குள்ளாலே முரண் இருக்குது, சிக்கல்கள் இருக்குது, கணவன் மனைவிகளுக்குள்ளால சிக்கல்கள், பிரச்சனைகள், இது எல்லாமே இருக்குது. ஆனால் மாற்று சமூகத்தினர் அப்படின்னாலே அவன் கொல்லப்பட வேண்டியவன், அவன் வந்து நம்முடைய வழியில் நடக்கக்கூடாது, இந்த சமூகம்னா இப்படித்தான் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி தொடர்ந்து இந்த பிரச்சனையை ஒரு மைய அரசியலாகவே வச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த அஜெண்டா இருக்குல்ல, இது எல்லாம் ஹரிநாடார் அவர்களுக்கு தெரியுமா? இதனுடைய பின்னணியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த பிரச்சனைகளிலிருந்தெல்லாம் இந்த சமூகத்தை வந்து விடுவிக்க வேண்டிய தேவை இருக்கு. நீங்கள் இந்த சமூக பிரச்சனைகளை மையப்படுத்தாமல் வேற பிரச்சனைகளை வச்சு நீங்கள் திரைப்படம் எடுங்க, ஒரு காதல் கதை எடுங்க, அது நாங்களே பாராட்டுவோம். இதைத்தான் ஹரிநாடார் அவர்கள் வந்து பேசுகிறார். இவர் பேசுறதுல எந்த உண்மையும் இல்லை. என்னன்னா, இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த கதையை முன்வைக்குதுன்னா, ஒரு கபடி வீரன், அந்த கபடி வீரன் வந்து அந்த சமூகத்திலேருந்து சமூக சிக்கல்கள்லேருந்து எப்படி வெளிவாரான், இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்கள் அவனை எந்த மாதிரியான பாதிக்கு, அதுலேருந்து அவன் எப்படி வெளிவாரான் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய ஒரு லைனாக வந்து இருக்கு. இந்த கதைக்கு கூடவே அன்னைக்கு இருந்த சமூக சிக்கல்கள், ஜாதிய பிரச்சனைகள், ஒரு ஜாதியிலிருந்து ஒருத்தன் விளையாட வந்தால் அவனை தடுக்கிறது, அவனுடைய உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய சம்பவங்கள், இது எல்லாமே வந்து இதில் வந்து காட்சிப்படுத்தப்படுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த இரண்டு சமூகங்கள், முக்கியமான சமூகங்கள் இருக்குல்ல, இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனைகளை அவர்கள் வந்து காட்டலை. இந்த பிரச்சனைகளுக்கு, மோதல்களுக்கு என்ன காரணம், என்ன வரலாற்று பின்னணி அப்படிங்கிறத சில வசனங்களில் வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து தொட்டு போகிறாரு. இது காலகாலமாக நடக்கக்கூடியது, நானோ நீயோ நினச்சா இதை மாற்ற முடியாது அப்படிங்கிற அந்த வலி நிறைந்த வசனம் இருக்குல்ல, அது நிதர்சனமான உண்மை. இன்னும் சொல்லப்போனால் இந்த துருவ் விக்ரம் வந்து அப்பாட்ட வந்து கேட்கக்கூடிய கேள்விகள், ஏன் அப்பா ஓடிட்டுருக்கணும், நான் ஏன் ஓடணும், எவ்வளோ காலம் நான் ஓடணும் அப்படிங்கிறது அந்த சொல்லாட்சி இருக்குல்ல, அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இதில் வந்து பார்க்குறோம். ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்த மற்ற மாற்று சமூகங்களை சார்ந்தவர்களை குற்றப்படுத்துறதுக்கான சூழல் இருந்தால் கூட அதை தவிர்த்துட்டு ஒரு ஆரோக்கியமான விவாதத்திற்கு கொண்டு போகக்கூடிய அந்த கதை வடிவத்தை தான் இதில் வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்த தேவேந்திரகுல சமூகத்தை சார்ந்த ஒரு விளையாட்டு வீரனை எப்படி அவனை வந்து முன்னோக்கி நகர்த்தணும், அவனை எப்படி உற்சாகப்படுத்தி கொண்டு வரணும் அப்படிங்கிறதையே நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு பிடி வாத்தியார் தான் சொல்கிறார். அவர் உண்மையிலே சிறப்பான ஒரு கேரக்டராக இந்த திரைப்படத்தில் அவரை வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் தான் நமக்கு தேவை, இந்த மாதிரியான மனிதர்கள் தான் நமக்கு தேவை. இப்படிப்பட்ட நபர்கள் இருந்தாச்சுன்னு சொன்னால் பள்ளிக்கூடங்கள்லேயே இந்த ஜாதி மோதல்கள், ஜாதி பிரச்சனைகள் வராது அப்படிங்கிறத எனக்கு முன்னால் பேசினா பல வீடியோக்களில், யூடியூப் சேனல்கள் எல்லாம் பேசியிருக்கிறாங்க. வேற ஒரு சமூகம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் அந்த பையனை வந்து முன்னேற்றி வளர்த்து விடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த விஷயங்கள்லாம் பேசப்படுது. இன்னொன்று, வெவ்வேறு ஜாதிகளாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை பேசக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹரிநாடார் லால் நடிச்சிருக்கிறாரு அந்த கதாபாத்திரத்தில். அவர் வந்து யாருடைய இவன் நல்லா நடிக்கிறானே அப்படின்னு சொல்லி துருவ் விக்ரம் பார்த்து கேட்குறது.
அது ரொம்ப சிறப்பான காட்சி. ஆனால் கூடவே இருக்கிறவங்க இவன் வந்து அந்த பையன், அந்த சமூகத்தை சார்ந்த பையன் அப்படிங்கிறத சொல்கிறது, இதெல்லாம் இருக்குல்ல. இது காலகாலமாகவே இங்கே இருக்கக்கூடியது, புரையோடி போய் இருக்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் துருவ் விக்ரம் சாப்பிடக்கூடிய அந்த இலையில வச்சு சாப்பிடக்கூடிய உணவுல கறியை எடுத்து லால் வந்து சாப்பிட்றாரு. ஆனால் அதுலேருந்து எடுத்து சாப்பிட்றீங்க நீங்கள், அவன் வேற சமூகம் அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவரை வந்து பேசுகிறாரு. அது மாதிரி இந்த ஹரிநாடாரை வெட்டுறதுக்காக உள்ளால இறங்கக்கூடிய அந்த கூட்டம் இருக்குல்ல, கூட்டத்தை பார்த்துட்டு இவன் துருவ் விக்ரம் வந்து ஒளிச்சிருக்கிறது. இது எல்லாமே ரொம்ப நேர்த்தியான அற்புதமான காட்சிகள். இதில் நிச்சயமாக வேற ஒரு திரைப்படமாக இருந்தால் இந்த ரூட்டே வேற மாதிரி மாறி இருக்கும். அப்படிப்பட்ட எந்த காட்சிகளும் வைக்காம ரொம்ப அழகாக இந்த திரைக்காட்சியை வந்து மாரி செல்வராஜ் அவர்கள் கையாண்டிருக்கிறாரு. மிக மிக தெளிவாக இந்த திரைப்படம் வந்து இந்த ஜாதிய விஷயங்களை வந்து பேசுது. இந்த ஜாதியை கடந்து நம்ம வரணும் அப்படிங்கிறது தான் இந்த திரைக்கதையினுடைய முக்கிய விஷயமாக இருக்குது. எல்லா கதாபாத்திரங்களுமே அருமையாக இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மாரி அவர்களுடைய பழைய திரைப்படங்கள் கர்ணனாக இருந்தாலும் சரி, மாமன்னனாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னால் வந்த பரியேறும் பெருமாள் இந்த திரைப்படங்களாக இருந்தாலும் சரி, இதில் சொன்னதை விட ரொம்ப அற்புதமான காட்சிப்படுத்தல்கள் இந்த திரைப்படத்தில் இருக்குது. ஒரு சமூக நலன் சார்ந்தும் மக்கள் நலன் சார்ந்தும் பேசக்கூடியதோட ஒரு உன்னதமான திரைப்படமாக இந்த BISON திரைப்படம் வந்து வெளிவந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்தியாவினுடைய தலை சிறந்த இயக்குனராக மாறி இருக்கிறாரு. ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஐக்கானாக வந்து மாரி செல்வராஜ் உருவாகி இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை எதிர்க்கக்கூடிய நபர்கள், முக்கியமாக கரிநாடார் மாதிரியான நபர்கள் வந்து சமூக முன்னேற்றத்தில் அவர் இருக்கக்கூடிய சமூகத்திலேயே வந்து சமூக சிக்கல்களை, உள்முரண்களை தீர்க்கக்கூடிய விஷயங்களில் வந்து கவனம் செலுத்தணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து புகட்டணும். அதை சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு மாற்று சமூகத்தை உருவாக்கக்கூடிய வேலையை வந்து ஹரிநாடார் அவர்கள் செய்யணும். ஹரிநாடார் அவர்கள் மட்டும் இல்லை, இன்னைக்கு நாங்கள் தான் இந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறவங்க, ஹரிநாடார் மாதிரியான வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கிறவங்க ஒரு மாற்றத்திற்கு வரணும். இந்த சமூகம் மாறணும், இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்புகள் மாறணும். காலகாலமாக நம்ம பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜாதி உணர்வுகள், ஜாதி வெறி, இதையெல்லாமே ஒழிச்சிட்டு ஒரு புதிய சமூகத்தை உருவாக்குறதுக்கான வேலைகளை செய்கிறதுக்காக முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பேசக்கூடிய விஷயமாக இருக்குது. தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.